நம்பகமான செய்திகளுக்கு நம்பிக்கை. வணக்கம். முதலில் முதன்மை செய்திகள்.
பொது சேவைத்துறையின் உயர்மட்ட நிர்வாகம் மறுசீரமைக்கப்படும். பிலிப்பைன்ஸில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 7 மலேசியர்களை மீட்கும் நடவடிக்கையில் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது. பினாங்கு மாநில DAP தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து சாவ் கான்யோ விலகல். தேசிய முன்னணியில் இருந்து MyPPP கட்சி வெளியேறியது இல்லை, டத்தோ லோகபாலா விளக்கம். RCI விசாரணையை ரத்து செய்யும் துன் டாக்டர் மகாதிரின் விண்ணப்ப முடிவு அக்டோபர் 28ஆம் தேதி வெளியிடப்படும்.
பொது சேவைத்துறையின் உயர்மட்ட நிர்வாகம் மறுசீரமைக்கப்படும் என்று அரசாங்க தலைமைச் செயலாளர் டத்தோஸ்ரீ ஷம்சுல் அஸ்ரி அபுபக்கர் அறிவித்தார். அரசாங்க தலைமைச் செயலாளராக பொறுப்பேற்ற 30 நாட்களுக்கு பிறகு அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
மலேசிய சுகாதார அமைச்சு, கல்வி அமைச்சு, மனிதவள அமைச்சு, பிரதமர் துறை இலாக்கா ஆகியவற்றில் உள்ள தலைமை செயலாளர், மூத்த அதிகாரிகள், துறை தலைமை இயக்குநர்களின் பதவிகள் யாவும் சீரமைக்கப்பட உள்ளன. பொது சேவைத்துறையை உருமாற்றம் செய்வதற்காகவும் அதன் அடைவு நிலையை மேலோங்க செய்யவும் இந்த சீரமைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். மேலும் பிரதமர் அன்வார் தலைமையிலான மடானி அரசாங்கத்தின் கொள்கைகளை மெய்ப்பிக்கும் விதமாகவும் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. அமைச்சின் தலைமை செயலாளர்களின் பணியிட மாற்றம் எதிர்வரும் செப்டம்பர் 23ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அவர் ஓர் அறிக்கையின் வாயிலாக தெரிவித்தார்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிலிப்பைன்ஸில் 8 சீன பிரஜைகளுடன் கைது செய்யப்பட்ட 7 மலேசியர்களை நாட்டுக்கு அழைத்து வர அரசாங்கம் முயற்சித்து வருகிறது என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தெரிவித்தார்.
குறுகிய காலத்தில் அவர்கள் தாயகம் திரும்புவார்கள் என்று தாம் எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறினார். இதுகுறித்து எஸ்காம் கமாண்டர் டத்தோ விக்டர் சென்ஜாசிடமிருந்து தகவல் கிடைக்கப்பெற்றதாகவும் அவர் தெரிவித்தார். மலேசிய கடல் எல்லையை தாண்டி பயணிகளை ஏற்றி சென்ற படகு காரணமாக இந்த வழக்கு ஏற்பட்டது என்று அவர் கூறினார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிலிப்பைன்ஸ் நாட்டின் கடல் எல்லைக்குள் சட்டவிரோதமாக நுழைந்ததாக சந்தேகத்தின் பேரில் 7 மலேசியர்கள் உட்பட 15 பேரை பிலிப்பைன்ஸ் அதிகாரிகள் கைது செய்ததாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. மலேசியர்களை தவிர கைது செய்யப்பட்ட எஞ்சிய எண்மர் சீன பிரஜைகள் ஆவர். சரியான ஆவணங்கள் இல்லாதவர்கள் 2 வேக படகுகளில் ஏறி பிலிப்பைன்ஸ் எல்லைக்குள் நுழைந்தது கண்டறியப்பட்டது. சம்பந்தப்பட்ட சுற்றுலா பயணிகள் குழு சம்பூர்ணாவில் விடுமுறையில் இருந்ததாகவும் அவர்கள் தற்செயலாக பிலிப்பைன்ஸ் எல்லைக்குள் நுழைந்தபோது மலேசிய கடற்பரப்பில் மீன்பிடிக்க சென்றதாக கூறப்படுகிறது.
வரும் செப்டம்பர் 22ஆம் தேதி நடைபெறவுள்ள மாநில கட்சி தேர்தலில் தாம் போட்டியிடுவதில்லை என்று பினாங்கு மாநில DAP கட்சியின் தலைவர் சவ் கான் யோ தெரிவித்தார்.
மாநில கட்சி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் குறித்து DAP தலைமையகத்தில் இருந்து ஆகஸ்ட் 27ஆம் தேதி தமக்கு கடிதம் கிடைத்ததாக அவர் தெரிவித்தார். அதில் தமது பெயரும் இடம்பெற்றதாக இன்று கொம்தாரில் நடைபெற்ற செய்தியாளர் கூட்டத்தில் பேசிய பினாங்கு முதல்வர் தெரிவித்தார். இருப்பினும் கவனமாக பரிசீலனை செய்த பிறகு தேர்தலில் போட்டியிடுவதற்கான தனது வேட்புமனுவை நிராகரிக்க தாம் முடிவு செய்ததாகவும் அவர் கூறினார்.
பல்லின உறுப்பினர்களை இருப்பதில் my PPP கட்சி தேசிய முன்னணிக்கு எப்போதும் சொத்தாக இருக்கும். அக்கட்சியின் புதிய தலைவர் டத்தோ லோகபால மோகன் இதனை கூறினார்.
தேசிய முன்னணியில் பல கட்சிகள் இருந்தாலும் அவை அனைத்தும் இனம் சார்ந்தது. பல இன கட்சிகளை விரும்புவோரின் விருப்பத்தை பூர்த்தி செய்ய my PPP ஒரு சிறந்த தளமாக இருக்கும். சட்டப்பூர்வமான my PPP தேசிய முன்னணியை விட்டு ஒருபோதும் வெளியேறவில்லை என்பதை தாம் வலியுறுத்த விரும்புவதாகவும் அவர் கூறினார். மைபிபிபியின் உச்சமன்றம் 2018ஆம் ஆண்டில் தேசிய முன்னணியை விட்டு வெளியேற எந்த முடிவையும் எடுக்கவில்லை. இன்றளவும் நாங்கள் தேசிய முன்னணிக்கு விசுவாசமாக இருக்கின்றோம். அப்போது வெளியிடப்பட்ட அறிக்கை ஒருபோதும் மைபிபியின் நிலைப்பாடு அல்ல என்று அவர் கூறினார். இன்றைய கேள்வி என்னவென்றால் மைபிபியை தேசிய முன்னணியில் சேர்ப்பதா இல்லையா என்பது தற்போதைய பிரச்சினை அல்ல. மைபிபியை தேசிய முன்னணி உறுப்பு கட்சியாக நிலைநிறுத்த வேண்டும். எங்களின் இந்த விளக்கத்திற்கு பிறகு தேசிய முன்னணி தலைவர் டத்தோஸ்ரீ ஜாஹிட் அமிடி இதனை புரிந்து கொண்டார். மேலும் அவர் சரியான முடிவை எடுப்பார் என தாங்கள் நம்புவதாகவும் டத்தோ லோகபாலா கூறினார்.
புலாவ் பத்து புத்தே, பாத்துவான் தெங்கா, தூபேர் ஸ்லாத்தான் ஆகியவற்றின் இறையாண்மை தொடர்பான அரச விசாரணை ஆணையத்தின் வழக்கை ரத்து செய்ய முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீரின் விண்ணப்பத்தின் முடிவு எதிர்வரும் அக்டோபர் 28ஆம் தேதி வெளியிடப்படும் என்று கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் தெரிவித்தது.
கடந்த ஜூன் 5ஆம் தேதி துன் டாக்டர் மகாதீர் RCI வழக்கினை ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தார். துன் மகாதீரின் சார்பில் வழக்கறிஞர் ஜைனூர் ஜக்காரியா ஆஜரானார். RCI தலைவர் துன் முகமது ராஸ் ஷெரீப் மற்றும் துணைத் தலைவர் தன்ஸ்ரீ ஜைனுன் அலி ஆகியோரை முறையே முதல் மற்றும் இரண்டாவது பிரதிவாதிகளாக பெயரிட்டார். மூன்றாவது முதல் எட்டாவதாக பதிலளித்தவர்கள் RCI உறுப்பினர்களாக Dato doctor Baljit Singh Sidhu, Dato doctor Johan Shamsuddin, பேராசிரியர் Dato doctor Frida Jalil, Dato Mohamed Ritaham Abdul Kadir, Dickson Tholla மற்றும் RCI செயலாளர் ஜம்ரி மிசான் ஆவர். இந்த விவகாரம் தொடர்பாக RCI விசாரணை நிறைவு செய்யப்பட்டு மாமன்னரிடம் சமர்ப்பிக்கப்பட்டது என்று ஷம்ஷுல் வாதிட்ட நிலையில் அக்டோபரில் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாக ஷம்ஷுல் கூறினார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. Malaysia உட்பட அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்பிக்கை ஊடகத்தோடு இணைந்திருங்கள். வணக்கம்.